வணக்கம் நாமக்கல் மக்களே, நாமக்கல் லேண்ட் ப்ரொமோட்டர் கோகுல் பேசுகிறேங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு. மோகனூர் ரோட்டில் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொண்டிசெட்டிப்பட்டிக்கு அடுத்த ஸ்டாப்பிங், அதாவது ட்ரினிட்டி காலேஜுக்கு பக்கமாக இந்த வீடு வந்து இருக்குங்க. காலேஜுக்கு பக்கம், அது மட்டும் இல்லாமல் மெயின் ரோட்டுக்கும் மோகனூர் மெயின் ரோட்டுக்கும் நடந்து போகிற தூரத்தை இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்குங்க. டைரக்ட் ஓனருங்க, நேரடியாக ஓனர்கிட்டேருந்து இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 bedroom, hall, kitchen with attach பாத்ரூமோட இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்து வந்திருக்குங்க. டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டிங்க. வீடு பிடிச்சிருந்தா நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்டே நீங்கள் பேசிக்கலாம். இந்த வீட்டோட அடிஷ்னல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2000 சதுரடி அடிநிலங்க. 2200 சதுரடி பார்த்தீங்கன்னா பில்டப் ஏரியாங்க. வடக்கு பார்த்த வீடு. கீழே 2 பெட்ரூமுங்க. அதாவது 2 bedroom hall, kitchen with attach பாத்ரூமோடு வந்துடுங்க. 2 பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். உங்களுக்கு வந்து வெளிப்படிக்கட்டுங்க. வெளிப்படிக்கட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலேயும் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம், தனித்தனியான 2 பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமும் வந்துடுங்க. விலை பார்த்தீங்கன்னா 1,10,00,000 ஓனர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி தரேங்க. நாமக்கல் மாவட்டத்தில் வீடு பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.